வியாசர்பாடி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் ஃபஸ்ட்டு போய் இறங்கினேன். அங்கே ஒரு சிக்ஸ் மந்த் அங்கே தான் இருந்தேன். அங்கேருந்து என்னை வேணாம், ரொம்ப சின்ன குழந்தை அப்போல்லாம் வந்து ரொம்ப ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்து பதினொன்று அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் பார்க்குறதே. கொஞ்சம் இருந்தாங்க, அந்த அளவுக்கு தெரிவிச்சுக்கல இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அங்கிருந்து என்னை வந்து இங்கே இருக்க வேணாம், ரொம்ப குழந்தையா இருக்கிறனால இங்கே ஏதாவது ஒரு இஷ்யூ ஆகிடும் வேணான்னு சொல்லிட்டு என்னை பம்பாய்க்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பூனாக்கு போயிட்டேன். பம்பாயில் போய் அங்கே இருந்தேன். அங்கே தான் ஒரு பத்து பதிமூணு வருஷம் அங்கேயே இருந்தேன்.
ம்.
சர்ஜரி எல்லாம் பதினெட்டு வயசில் சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். அங்கேயே இருந்தேன். அங்கேயே இருந்து எல்லா சர்ஜரி பண்ணி முடிச்சுட்டு தான் இப்போ இங்கே சென்னைக்கு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் தான் ஆகுது எனக்கு.
இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்போ வந்துட்டு பம்பாயில தான் இருந்தீங்களா?
பம்பாயில் தான் இருந்தேன், பூனால.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அந்த ஊர்ல அங்க இருக்க மக்கள்லாம் பார்க்கணும்?
ஃபஸ்ட்டு மொழி தெரியல, உணவு பழக்கங்கள் வேற மாதிரி இருந்தது. எங்கள் அதாவது நான் எங்கள் எங்கள் ஆளுங்க இருக்கக்கூடிய வீட்டில் வந்து எப்பவுமே நம்மளோட தமிழ்நாடு சமையல் பார்க்கலாம். பட் வெளியில நான் அப்போ போன புதுசில் யாரும் போய் நம்மளை வந்து இது பண்ண, கடை வசூல் தான் போகணும், யாசகம் தான் கேட்கணும். அந்த மாதிரி யாசகம் தான் கேட்டேன் போன புதுசில்.
எங்க பம்பாயிலையா?
யாசகம் பம்பாயில யாசகம் தான் கேட்கப்பட்டாங்க.
ஆ.